முதல் செய்தியாக சார், இந்த தமிழக உள்ளாட்சித்துறையில் ஊராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமன அடிப்படையில் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கான 2 சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் கூட சார். ஆனால் அது ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்காரே அப்படின்னு முதல்வரை பார்த்து கேட்கும்போது, ஆமா அவருக்கு வேற வழி இல்லை, அவர் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் வந்து மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிடுவோங்கிற பயத்துல அவர் ஆளுநர் இந்த அனுமதியை கொடுத்திருக்கலாம், வேறு வழி இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ரிப்ளை கொடுத்திருக்காரு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
முதல்வருக்கு ஆளுநர்னா யார் என்பதை புரியவில்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, கருணைனா என்ன என்ற வார்த்தைக்கும் அர்த்தம் புரியலைன்னு நினைக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சிறப்பு, அதை யாரு தடை பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? அப்படி தடை பண்ணக்கூடியவர்கள் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்காது. ஆகையினால இயல்பா நடந்த ஒன்றை இவர் மாறுதட்டிக்கலாம், நாங்கள் தான் மாற்றுத்திறனாளிக்கு பண்ணினோம்னு மாறுதட்டிக்கலாம். ஆனால் அவர் பண்ண விடமாட்டார் என்று சொல்லுவது அயோக்கியத்தனமாக நான் பார்க்கிறேன். இதுவரைக்கும் ஆளுநர் நிறுத்தின மசோதாக்கள் எல்லாம் இவங்க டெல்லிக்கு போனாங்க, சிறப்பு அதிகாரத்தால் ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனாலும் சென்னை உயர் நீதிமன்றம் அதை நிறுத்தினது. அதுக்கு இப்ப திருப்பி போயிருக்காங்க. ஆகையினால நீங்க வாங்கின தீர்ப்பு பெண்டிங்ல தானே இருக்கு. இதுல வெற்றி, நீங்க தான் வெற்றி விழா கொண்டாடினீங்க. ஏன் அவசர அவசரமா வெற்றி விழா கொண்டாடினீங்க? எங்கேயாவது சிக்கல் வந்துருமோன்னு பயந்து போய் மாநில சுயாட்சி நாயகரே, என்ன மாநில சுயாட்சி வந்துருதா? வரவே இல்லைங்க, வரவே இல்லை. நீங்க இந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதே இந்திரா காந்தி ஆட்சியில. அப்போ கூட இருந்தது நீங்க. அன்னைக்கு என்ன பண்ணீங்க? அதனால இவங்களுக்கு இதை கிளைம் பண்ணுவதற்கு எந்த ரைட்டும் கிடையாது. சரி, இப்போ சென்னை உயர் நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இப்போ அதை நிறுத்தி வச்சாச்சு. இப்போ திருப்பி கோர்ட்டுக்கு தானே நீங்க போயிருக்கீங்க. புதுசா நீங்க கோர்ட்டுக்கு போனதுனால கவர்னர் பயப்படுவார்னா கோர்ட்டுக்கு போய் கவர்னர் எதுக்குங்க பயப்படணும்? நீங்க கோர்ட்டுக்கு போய் இந்த ஆர்டரை வாங்கிட்டு வந்தீங்க, கவர்னர் பயந்துட்டாரா? நீங்க சொன்னீங்க கவர்னர் உடனே ராஜினாமா பண்ணிட்டாரா? உங்களுக்கெல்லாம் பயப்படுற கவர்னர் அவர் இல்லை. அதை முதல்வர் புரிந்து கொள்ளட்டும். ஆனா என்ன நினைக்கிறாரு, என்ன மாதிரி அவர் என்னை பார்த்து பயப்படுறாரு பயப்படுறாருன்னு சொல்லணும்னு விரும்புறாரு. கட்சிக்காரனே அவரை பார்த்து பயப்படலை. இவரே ராத்திரி படுத்து தூங்கிட்டு காலையில முழிச்சா எனக்கு என்ன வேணா சேர்த்திருப்பாங்களோன்னு புலம்புறார். எந்த கட்சிக்காரனும் இவரை பார்த்து பயப்படலை. இவரை பார்த்து எதுக்கு கவர்னர் பயப்பட போறாரு?
இவரை பார்த்து யாரு பயப்படுறான்னு முதல்ல சொல்லட்டும். இவரை பார்த்து பொன்முடி பயந்தாரா? இவரை பார்த்து துரைமுருகன் பயந்தாரா? இவரை பார்த்து வேற யாரா நேரு பயந்தாரா? இவரை பார்த்து இவர் அமைச்சரவையில் இருக்கிறவர்களே பயப்படவில்லை. இதுதான் உண்மை. இவரை பார்த்து யாரு பயப்படுறான்னு எனக்கு முதல்ல தெரியணும். அடுத்த கேள்வி, அவர் என்ன சொல்றாரு? அடுத்து நான் யாரை குறை சொல்றேன்? பத்திரிகையாளர்களை குறை சொல்றேன். அவர்கள் தான் இந்த சிண்டு முடிச்சு, அதாவது கவர்னர் கையெழுத்து போட்ட உடனே ஏன் கேட்கணும் இந்த கேள்வியை? இயல்பான ஒரு மசோதாவுக்கு போட்டிருக்காருன்னு கேட்கிற ஆளுக்கு தெரியாதா? கேட்கிற பத்திரிகையாளருக்கு ஒரு ரொம்ப இயல்பாக ஒரு மசோதா அப்படின்னு தெரியாதா? தெரியும். அப்ப ஏன் கேள்வி கேட்கிறான்? இவர் என்ன பதில் சொல்லுவார்? என்ன சிண்டு முடிக்கணும்? இது என்ன எத்திக்ஸ்ன்னு எனக்கு புரியவே இல்லை. யார் அந்த கேள்வியை கேட்டாரோ அந்த பத்திரிகையாளர் கண்டனத்துக்குரியவர். இது ரெண்டாவது. மூன்றாவது முக்கியமாக நான் சொல்ல வரேன், இங்கே நீதிமன்றங்களையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றம் மாதிரி, அதாவது எனக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்கிறது என்று நீங்க ஏதோ ஒண்ணு செய்துட்டு போட்டீங்கன்னா நாடு என்ன ஆகுங்க? இந்த அரசாங்கம் நிறைய கஷ்டப்பட்டு எப்படி இந்த தேச விரோத கருத்துக்களெல்லாம் யூனிவர்சிட்டியில இருக்கோ அந்த யூனிவர்சிட்டியெல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி கொண்டு வராங்க. இங்க பிரிவினை பேசக்கூடிய ஒரு மாநிலத்துல நீங்க முதல்வர் என்னன்னாலும் பண்ணுங்கன்னு ஒரு தீர்ப்பு சொல்லுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கிறது என்று கேள்வி வருதா இல்லையா? அதனால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா எந்த கேஸ்னாலும் ஜெயிச்சிருவோம். எந்த கேஸும் ஜெயிக்க முடியாது. இப்போ ஜனாதிபதி 14 கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். அந்த கேள்விக்கு இன்னும் உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லலை. சொல்ல வேண்டியது வரும். 5 மெம்பர் அரசியல் சாசன அமைப்பு பெஞ்சு அமைப்பார்கள். அதை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் 14 கேள்விகள் கேட்ட பிறகு யாராவது ஒரு ஜுடிஷியல் சைடுலேருந்து ஏதாவது ஒரு முணுமுணுப்பாவது வந்ததுதான்? வரவே இல்லை. ஆனால் நம்முடைய முதல்வர் அதை கண்டிச்சார். ஜனாதிபதி எப்படி கேட்கலாம்? இவர் கேஸ் போடலாமா, அவங்க தீர்ப்பு சொல்லாமா, ஜனாதிபதி சொல்லக்கூடாது? சார், உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதை விட பல மடங்கு ஜனாதிபதிக்கு இந்த நாட்டில் அதிகாரம் இருக்கு. நீங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லுவீங்க, டெல்லிக்கு பயணத்துக்கு பரப்பிட்டீங்கன்னா மத்திய அரசுன்னு சொல்லிடுவீங்க. பயந்தது யாரு? நீங்களா நாங்களா? உங்களுக்கு தேவையா இருக்கும் போது ஒன்றிய அரசு மத்திய அரசாக மாறும்னா பயந்தது முதல்வரா வேற யாரு? நான் கேட்கிறேன். முதல்வர் பயத்தில் இருக்கிறார். பயத்தில் இருப்பதால் அவர் கை கால்கள் ஆடுகின்றன. அதே மாதிரி வாயும் கொஞ்சம் அதிகமா தன்னுடைய பயத்தை வெளிக்காட்டுவதற்காக முதல்வர் பேசியிருக்கிறார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இல்லை நாங்க எல்லாத்தையும் சாதிக்கிறோம் அப்படின்னு பேசினா இது அதிக பிரசங்கித்தனம், அவ்வளவுதான். ஆனா கவர்னர் பத்தி நீங்க என்ன சொன்னீங்க? கவர்னர் ஏன் தேவை, கவர்னர் தேவையில்லை, ஆனா பூனான்னு சொல்லிட்டு கடையில் கவர்னர்கிட்ட தானே போய் நிற்கிறீங்க. உங்களால இந்த அமைப்பை மாற்ற முடிகிறதா? முடியாது சார், அமைப்பை மாற்றவே முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் இந்த கவர்னர் அதை பத்தி கவலைப்பட போறதும் இல்லை. ஏன்னா அவர் வந்து டியூட்டி பவுண்ட், அவர் வந்து ஒரு கர்மயோகி, அவர் வேலையை அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கார். நீங்க எதிரிகளை உருவாக்குகிறீர்கள், உங்க அரசியல் லாபத்துக்காக எதிரிகளை உருவாக்குகிறார்கள். எல்லாருக்கும் இது தெரியும். ஆனால் என்னை பொறுத்தளவை இது வந்து முதல்வர் அவர்களுடைய ஒரு மட்டமான செயலாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.